அருளாலே அவன் தாழ் வணங்கி நரியை பரியாக்கி விட்டதும் நரியை பரியாக்கி விட்டதும் பிட்டுக்கு மண் சுமந்து பிறம்படி பட்டதும் இறைவனே இறங்கி வந்து எழுத்தாணி தொட்டதும் வள்ளலார் சன்மார்க நெறி பெற்றதும் மனிதன் கடவுளுக்கு சொன்னதும் திருவாசகம் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்றால் அதன் சிறப்பு என்ன தொழுது அடி அடைந்தவர்கள் தொண்டர்களான போது அழுது அழுது அடி அடைந்து அன்பரானதுனால் அது திருவாசம் கடவுளின் கருணையை பாடிய நூல்களுக்கு மத்தியில் கருணையே கடவுளாய் பாடியதால் அது திருவாசகம் திருவாசகம் என்பது மறுமையை ஏற்பவர்களுக்கு மருந்து மறுப்பவர்களுக்கு இம்மையிலேயே விருந்து ஆண்டவன் பெயரால் உலகத்தில் பிரிவினைகள் நிகழ்கிற பொழுது ஒரு மதம் பரப்ப வந்த பாதிரியார் திருவாசகத்தை மொழிபெயர்த்திருக்கிறார் என்றால் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆறுற்றார் ஆராயலார் ஏதவனை பாடும் பரிசேலோ ரெம்பாவா என மாணிக்க ஈர்த்து ஆட்கொண்ட ஈசனைக் கண்ட நூலில் போப் இயேசுவை காண முடிகிறது என்றால் திருவாசகம் ஒரு மத பரப்புகிற நூல் அல்ல அது மதம் கடந்தும் இறைவனை காட்டுகிற நூல் கலிலியோவும் கோபர் நிக்கல்சும் உலகம் உருண்டையானது என சொல்வதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அந்த பகுதியின் உண்டை பெருக்கம் அளப்பெரும் தன்னை வியப்பெரும் காட்சி என திருவாசகத்தில் பாடியிருக்கிறார் என்றால் வான் கலந்த மாணிக்க வாசகர் வானவியலை பாடியிருக்கிறார் படைத்தவனை மட்டும் பாடவில்லை பிரபஞ்சத்தையே திருவாசகம் பாடியிருக்கிறது ஆன்மீகம் என்பது ஆண்டவனை அடையும் நிலையா அது தன்னை உணரும் கலை உள்ளாய் பூடாய் புடுவாய் மரமாய் பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் என உயிரின் தன்மையை பேசி இருக்கிறது திருவாசகம் உயிரை உணர்ந்தால் அவன் தன்னை அறிகிறான் என்று பொருள் தன்னை அறிந்தவனால் பிற உயிருக்கு தீங்கு ஏற்படாது தன்னை அறிதல்தான் ஆன்மீகத்தினுடைய மையப்புள்ளி அதைத்தான் திருவாசகம் பேசியிருக்கிறது தன்னை அறிந்தால் நீங்கும் நீங்கினால் கருணை பிறக்கும் கருணை பிறந்தால் கண்ணீர் சுரக்கும் ஐம்பத்தி ஓரு திருப்பதிகங்கள் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு வரிகள் எந்த வரியில் போப்பும் வள்ளலாரும் மாணிக்க வாசகரிடம் உருகி இருப்பார்கள் எண்ணி பார்க்கிறேன் விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன் மேல் வந்த ஒளி நீல் கடல்கள் காட்டி நாயிற் கிடையாய் கிடந்த அடியற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவன் என்கிற போதெல்லாம் போ கொஞ்சம் கலங்கித்தான் இருப்பார் திருச்சலகத்தின் தொண்ணூத்தி ஆறாவது பாடலில் தாம் வளர்க்கும் ஓர் நச்சு மாமரம் ஆயினும் குளார் நானும் அங்கனே உடையநாதனே என்கிற வார்த்தை எல்லோருக்கும் மன்னிப்பை வழங்க வேண்டும் என்கிற விபிலியத்தை ஒத்திருக்கும் அவர் உடைந்திருப்பார் என்பதற்காக மொழி பெயர்த்திருப்பார் வாடியை கண்ட போதெல்லாம் வாடினேன் ஆதலால் அவர் எல்லோரும் சமம் என்கிற சன்மார்க்க நெறியை கூத்திருக்கும் திருவாசகம் நமக்கு கூட ஒரு செய்தியை தருகிறது உளவியலாய் இறைவன் நாம் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியில் ஆட்படுகிற இந்த வாழ்வில் இறைவன் நம்மை மன்னித்து அருள்வான் என்கிற நம்பிக்கை சுய மன்னிப்பிற்கு வழிவகுக்கும் இல்லை என்றால் பாவிகளுக்கும் இறங்கக்கூடிய மனப்பக்குவத்தை நமக்கு தரும் திருவாசகத்தின் சிறப்பு கடவுளை காட்டுவது என்பது இறுதி மனிதனை மனிதனாக்குவது என்பதுதான் உறுதி நன்றி வணக்கம்